விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 14ஆம் தேதி தொடங்கி 21ஆம் தேதி வரை நடைபெற்றது. வேட்புமனு வாபஸ் பெறுவதற்கான கடைசி நாளான இன்று யாரும் வாபஸ் பெறாததால் 29 வேட்பாளர்கள் போட்டியிடுவதாக தேர்தல் அதிகாரி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு ஓராண்டிற்கு மேலாக சிறையில் உள்ளார். இது தொடர்பான வழக்கு இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் இந்த வழக்கை 4 மாதங்களில் முடிக்க வேண்டும் என உத்தரவிட்டது. தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. நடப்பு கூட்டத்தொடர் முழுவதும் அதிமுக உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் உண்ணாவிரதம் மேற்கொள்ள அதிமுக திட்டமிட்டுள்ளது. கள்ளசாராயம் குடித்து 6 பெண்கள் உயிரிழந்த நிலையில் தேசிய மகளிர் ஆணையக்குழு உறுப்பினர் நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டார். அப்போது கள்ளசாராய விற்பனையை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக முதலமைச்சர் mkstalin கொண்டு வந்த தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. சாதியை ஒழிக்க ஒரே வழி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். மக்களவை சபாநாயகராக ஓம் பிர்லா மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார். அவருக்கு பிரதமர் மோடி, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர். அப்போது மக்களவை 140 கோடி மக்களின் விருப்பம் மையம் என பிரதமர் மோடி தெரிவித்தார். எதிர்க்கட்சிகள் மக்களின் குரலை எதிரொலிக்கும் என ராகுல் தெரிவித்தார். எமர்ஜென்சி தொடர்பான தீர்மானத்தை சபாநாயகர் வாசித்ததால் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் அவை நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டது. தென்கொரியாவை நோக்கி குப்பைகள் அடங்கிய பலூன்களை வடகொரியா அனுப்பி வருகிறது. இந்த நிலையில் குப்பை பலூன்கள் தென்கொரியா விமான நிலையத்தில் விழுந்ததால் குப்பையாக காட்சியளித்தன. T20 உலகக்கோப்பையில் தென்னாப்பிரிக்கா மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் நாளை காலை அரையிறுதியில் மோதவுள்ளன. வெற்றி பெறும் அணி முதன்முறையாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறும். இதனால் இரண்டு அணிகளும் இறுதிப் போட்டிக்கு முன்னேற முனைப்பு காட்டும். இதனால் போட்டி சுவாரஸ்யம் குறையாமல் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் அரையிறுதியில் இங்கிலாந்திடம் இந்தியா 10 விக்கெட் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. இந்த நிலையில் நாளை இரவு இரு அணிகளும் மீண்டும் அரையிறுதியில் சந்திக்கின்றன. இந்த போட்டியில் இந்தியா இங்கிலாந்தை வீழ்த்தி பழி தீர்க்கும் என ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்கள்.